உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலம் வென்ற வீராங்கனை நித்யஸ்ரீக்கு அவருடைய சொந்த ஊரான ஹொசூரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஹோசூர் முனீஸ்வரர் நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் உள்ளிட்ட 9 குடியிருப்போர் நலசங்கத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் சார்பில் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி அனைவரும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விளையாட்டுத் துறையில் சாதனை படைப்பதற்கு உதவியாக இருந்தவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
இங்கேருந்து இப்போது என்னோட பயணம் ஆரம்பித்து நான் இப்போ பாரிஸ் போய் என்னோட முதல் பேரலிம்பிக்ஸில் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக ப்ரௌடாக இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய டீமே இருக்காங்க. எனக்கு பின்னாடி யாரும் வெளியில் இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை. இப்போ வந்து இந்த மேடையில் என் கூட இருக்கும்போது இவங்க எல்லாரையும் வந்து இவங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறதுக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.